மகர ராசி எண்ணம் போல வாழ்க்கைங்கிறத மதிச்சு வாழக்கூடியவங்க. எண்ணம் அழகா இருந்தா போதும்டா, எல்லாமே அழகா மாறிடுங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. இதனாலேயே நெகட்டிவான விஷயத்த கூட பாசிட்டிவா நினைப்பீங்க. இந்த மகர ராசி ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னா அங்க எப்பேற்பட்ட ஒரு கஷ்ட காலமாக இருந்தாலும் அதை வந்துட்டு பாசிட்டிவா பார்த்து அந்த கஷ்டத்தை வந்துட்டு எந்த விதத்துல போக்கலாம்ங்கிறத திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. முன்னேற்றத்தை மட்டுமே இலக்காக கொண்டு வாழக்கூடியவங்க. மனசுல தெளிவிருக்கும், செயல்பாடுகள்ல வலிமை இருக்கும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையுமே உறுதியாக நின்று வெற்றி பெறக்கூடியவங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களிலுமே மற்றவங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல ஒருத்தவங்க அடிபட்டு இருந்திருந்தா கூட ஆனா அவங்க போய் யாரு என்னவோ தெரியாது, நம்ம தூக்கலாமா செய்யலாமான்னு ஒரு செகண்ட் கூட யோசிக்க மாட்டாங்க. முதல்ல போய் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் அப்புறம் அவங்க யாரு என்னங்கிறத யோசிப்பாங்க. குறிப்பா தனக்குன்னு எதையுமே எடுத்து வைக்காதவங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மகர ராசிக்கு உங்களுக்கு வந்து 100க்கு 100% உங்களுடைய நிலையில மாற்றம் வரப்போகுதுங்க. அவங்களுடைய தலைவிதி நல்ல வகையில மாறப்போகுது. இந்த பெரியவங்க சொல்லுவாங்க, ஆடு தன்னால அவன் தலையை கொண்டு போய் குடுக்குதுடா வெட்டிடுவோமா அப்படிங்கிற மாதிரி மத்தவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னாவே அவங்க அதுக்கு யோசிக்கிறாங்களோ இல்லையோ, நீங்க யோசிச்சு அவங்களுக்கு உதவிக்கு ஓடி போய் செய்யறதுனாலயே அவங்க ஈஸியா கஷ்டம் இல்லைனாலும் சரி, உங்ககிட்ட பரபா இருக்குன்னா அதுக்கு பல விதங்கள்ல வித்தைகளை காட்டி உங்ககிட்ட அதை பறிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில ஒருவேளை சாப்பாடை சாப்பிட முடியுங்க தெரிஞ்சும் கூட உங்ககிட்ட நிறைய பேர் துரோகத்தால அதை பறிச்சுட்டு போயிருப்பாங்க. உண்மைதானே. இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய மகர ராசிக்கு யாரு என்ன பண்ணாலும் சரி சொல்லுவாங்க இல்லையா, யாரு எண்ணத்தை எடுத்துட்டு போனாலும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்லதை எடுக்கவே முடியாது. அதேதாங்க மகர ராசி. அந்த நல்ல குணத்துக்கு கிரகங்களை வந்துட்டு சாதகமா நின்னு உங்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்வா மாத்தி கொடுக்கறாங்க. அது என்ன எது அப்படிங்கறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க. மகர ராசிக்கு அடிச்சதுங்க ஜாக்பாட், பண அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயமா உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு நடக்க போகுதுங்க. இந்த ஆண்டு 2025 கடைசியில உங்க வாழ்க்கை பாதையில ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகுது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது.
இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகுதுங்க. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்பொழுது சொல்ல போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றன. உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள்ள உங்க வாழ்க்கையில் நுழைய போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்பொழுது விளக்கப் போகிறேன். மகர ராசிக்காரங்களுக்கு மிகவும் அழகான வடிவில் செயல்படத் தொடங்கும் முதல் அறிகுறி இதுதான். முதல் அறிகுறி, மகர ராசிக்காரர்களில் வேலை செய்பவர்கள் அனைவருக்கும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் காத்திருக்கும் முதல் அறிகுறி இது. கடந்த காலத்துல உங்கள் பணியிடத்துல நீங்க எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காமல் இருந்ததை கண்டிருப்பீங்க. உங்கள் மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். பதவி உயர்வான வாக்குறுதி உங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்தாலும் அது வேறு ஒருவருக்கு கிடைத்திருக்கலாம். எங்கே என் வேலை போய்விடுமோ அப்படிங்கிற ஒருவித பயம் உங்கள் மனதில் நிலவி இருக்கலாம். நீங்கள் எவ்வளவு உழைத்தாலும் அதற்கான பலன்கள் வரவில்லை. புதிய வேலைக்கு முயற்சி செய்தாலும் அங்கிருந்து உங்களுக்கு பதில் வரவில்லை. பணியிடம் தொடர்பான அனைத்து எதிர்மறை எண்ணங்களும் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்தன. ஆனால் இப்பொழுது பாருங்கள், உங்க வேலை தொடர்பான சூழல்கள்ல நீங்கள் ஒரு பெரிய பலத்தை காணப்போகிறீர்கள். உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்கும். பதவி உயர்வு நிலுவையில் இருந்தால் அந்த நிலையும் உங்களுக்கு சாதகமாக வரும். நீங்கள் புதிய வேலை தேடிக்கொண்டிருந்தால் அதற்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். நீங்கள் வியாபாரம் செய்பவராக இருந்தால் வியாபாரம் தொடர்பான சூழல்ல ஒரு நல்ல பலத்தை பெறுவதற்கான பெரிய அறிகுறியை காண போறீங்க. இரண்டாவது பெரிய அறிகுறி இது மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில நுழைய போகுதுங்க. கடந்த காலத்துல தேவையற்ற செலவுகள், மருத்துவமனை செலவுகள் போன்றவற்றிற்காக நீங்கள் தொடர்ந்து பணத்தை செலவழித்தீங்க. பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிட்டது. தெரியாமல் அல்லது தெரிந்தே கூட உங்கள் மனம் தவறான செயல்களில் செல்வதை கண்டீர்கள். தன்னம்பிக்கை இல்லாததாலோ அல்லது அதீத நம்பிக்கையினாலோ எடுத்த தவறான முடிவுகளால் குறிப்பாக பொருளாதார ரீதியில் பெரிய இழப்புகளை நீங்க சந்திச்சீங்க. இந்த இழப்புகளை மீட்கும் நிலைக்கான நல்ல வாய்ப்பு இப்பொழுது கிடைக்கும். நிச்சயமாக உங்கள் தேவையற்ற செலவுகள் முடிவடையும், மருத்துவமனை செலவுகள் முடிவடையும். மேலும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த பெரிய இழப்புகளும் முடிவுக்கு வரப்போகுதுங்க. மூன்றாவது அறிகுறி இது மகர ராசிக்காரர்களுக்கு அல்லது நான் சொல்ல போனால் ஒவ்வொருவருக்கும் மிகவும் அவசியமான ஒண்ணுங்க.
கடந்த காலத்துல பணம் சம்பந்தமாக நீங்கள் சந்தித்த அனைத்து எதிர்மறை எண்ணங்களும், அதாவது உங்கள் வங்கி கணக்கு பேங்க் பேலன்ஸ் மெதுவாக குறைந்த நிலை, பணம் ஒரு வழியில வந்து வேறு வழியில போனது தெரியாமல் இருந்தது, உங்கள் பணம் எங்காவது முடங்கியது, நீங்கள் யாருக்காவது கொடுத்த பணம் திரும்ப வராமல் இருக்கிறது, அல்லது உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவர்கள் வந்து உங்கள் முன் நிற்பது, அல்லது உங்களிடம் ஒரு நல்ல திட்டம் இருக்கிறது ஆனால் பணம் இல்லாததால் அதை நிறைவேற்ற முடியவில்லை போன்ற சூழல்களிலிருந்து விடுபட போறீங்க. இப்பொழுது முதல் டிசம்பர் வரையிலான காலப்பகுதியில பொருளாதாரம் நான்காவது பெரிய அறிகுறி. இது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நிலையை காட்டுகிறது. அந்த அறிகுறி என்னவென்றால், உங்கள் உழைப்புக்கான முழுமையான பலன்களை இப்பொழுது நீங்க காண்பீங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்க தொடர்ந்து உழைத்தீங்க. உங்கள் உழைப்பின் திறமையால் 0-இலிருந்து 99 வரை சென்றீர்கள். ஆனால் ஏணி பாம்பு விளையாட்டு போல 99இல் பாம்பு கடித்து மீண்டும் 0இல் வந்து நின்றீர்கள். இதை நீங்கள் கடந்த காலமாக தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது இந்த நிலை உங்க வாழ்க்கையில முடிவுக்கு வரும். உங்கள் பேச்சின் ஆளுமை நிலை மிக ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலையுமே பணியிடத்திலும் உங்களுக்கு புகழும் கௌரவமும் மதிப்பும் கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பை காண்பீங்க. ஐந்தாவது மற்றும் இறுதி அறிகுறி, இது மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல விதத்தில் செயல்படும். டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து உடனடியாக உங்களுக்கு இந்த அறிகுறி கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுமக்களிடையே உங்களுக்கு புகழும் கௌரவமும் கிடைக்கிறது. தாயின் ஆரோக்கியத்தில் நீங்கள் ஒரு பலத்தை காண்பீங்க. அவங்களுக்கு வாகனம், வீடு போன்ற ஏதேனும் ஒரு பாவதீக இன்பத்தை வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால், ஆனால் கடந்த காலத்தில் சில காரணங்களால் தடை ஏற்பட்டிருந்தால், இந்த ஆண்டின் இறுதிக்குள்ள உங்கள் பாவதீக இன்பங்களின் நிலையில் ஒரு பெரிய நல்ல வளர்ச்சி உங்க வாழ்க்கையில் கிடைப்பதை உணர்வீங்க. மேலும் உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்க போகுதுங்க. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வளன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்க போகுதுங்க. இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்தில் இருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்பச் சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். மகர ராசிக்காரங்களே, 2025 முடிவும் 2026 உடைய தொடக்கமும் உங்களுக்கு நிலை பெற்ற வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள், நம்பிக்கை ஊட்டும் தொடக்கம் தரும் நேரம். நீங்கள் எதையும் கடின உழைப்பால் அடையும் ராசி. ஆனால் கடந்த மாதங்களில் சனியால் சோதனை, பொறுப்பு சுமை அல்லது மன அழுத்தம் இருந்திருக்கலாம். இப்பொழுது அந்த சுமை மெதுவாக குறைந்து உழைப்புக்கு பலன் கிடைக்கும் காலம் வந்து கொண்டிருக்கிறது. அதை வலுப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் அருளை பெறுவது மிகவும் முக்கியம். பரிகாரம் ஒன்று, ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள்.
ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. இது சனி கிரகத்தின் சோதனைகளை நிவர்த்தி செய்து உங்களுக்கு நிலையான வெற்றியை தரும். பரிகாரம் 2, சனிக்கிழமைகளில் கருப்பு காகங்களுக்கு உணவு கொடுங்க. இது சனி பகவானின் கருணையை ஈர்க்கும் சிறந்த வழி. பரிகாரம் 3, சனி அமைதியை விரும்பும் கிரகம். அதனால் காலை அல்லது மாலை நேரத்தில் தியானம் செய்யுங்க. அதே மாதிரி நிசப்தத்தில் சில நிமிடங்கள் உட்கார்ந்தால் மன அழுத்தம் குறையும், சிந்தனை தெளிவாகும். பரிகாரம் 4, ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நீங்க பருப்பு தானம் செய்யுங்க. பண நன்மை, தொழில் உயர்வை அது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்து வந்தால் 2025 முடிவும் 2026 உடைய தொடக்கமும் உங்களுக்கு நிலையான முன்னேற்றம், தொழில் உயர்வு, மன அமைதி தரும் காலமாக மாறும். சனி பகவானின் அருளால் உங்கள் உழைப்பின் ஒவ்வொரு துளையும் வெற்றிகரமாக மலரட்டும். இந்த 5 அறிகுறிகளும் மகர ராசிக்காரங்களுக்கு இப்போது முதல் டிசம்பர் மாத நடுப்பகுதிக்குள்ளே நிச்சயமாக தெரிய வரப்போகுதுங்க. இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்று முதலில் உங்க வாழ்க்கையில் நுழைய ஆரம்பித்தால் மீதமுள்ள 4 அறிகுறிகளும் உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகின்றன என்று நிச்சயமாக நம்புங்க. நல்ல நேரம் தொடங்குது என்பதை எப்படி புரிந்து கொள்வது என்று மக்கள் அடிக்கடி கேட்கிறாங்க. அதனாலதான் நான் உங்களுக்கு இந்த 5 அறிகுறிகளை சொன்னேன். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026 ஆம் ஆண்டை சிறந்த முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுடைய அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். மகர ராசி மற்றும் மகர லக்னத்தினருக்கு சனி வக்கர நிவர்த்தி ஆகிறாருங்க. மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில சனி வக்கரமாக இருந்ததால் பொருளாதாரம் போன்றவற்றை பார்த்து கொள்வது நல்லது. ராசியை குரு பார்ப்பதாலும் குரு வக்கிரமாவதாலும் 11ஆம் இடத்தில் இல்லையெனில் நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதாரம் நன்றாக இருக்கும். செவ்வாய் 11ஆம் வீட்டில் வந்து நின்று குரு பார்வையை பெற போறாருங்க. மனதில் நிம்மதி பெருகும். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றும். வீடு மனை சொத்துக்கள் அமைந்து வரும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். லாபம் அபரிவிதமானதாக இருக்கும். சிறிய தொகையை வைத்து பெரும் லாபத்தை பெற பாக்கியத்தை பெறுவீங்க. சுக்கிரன் 5 பக்கு உடையவர். குடும்பம் தொழில் ஆட்சி பெற்று தன் சொந்த வீட்டிலேயே ஆட்சி பலத்துடன் புதனுடன் சேர்ந்து அமர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குகிறார். தொழில நல்ல லாபங்கள் உண்டாகும். குடும்ப தேவைகள், குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். புதன் 6, 9க்கு உடையவர். அப்பா அம்மா மூலமாக உதவிகள் கிடைக்கும். வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களது செய்கை உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். எனவே நிதானமாக இருப்பது நன்மையை தரும். சொந்த காரியங்கள் தாமதமாக ஏற்படலாம். சின்ன விஷயங்களால் மனநிறைவை அடைவீங்க. எதிர்பாலினத்திடம் பழகும் பொழுது கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். மருந்து, ரசாயனம் போன்ற தொழில்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குரு பார்க்கின்ற இடத்திற்கு பலம் இருப்பதால் தடைகளை உடைத்து வெற்றிகளை தருவாங்க.
சூரியன் 8க்கு உடையவராக இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை பெறுகிறார். 8க்கு உடையவர் 11ஆம் வீட்டுக்கும் 16ஆம் தேதிக்கு மேல் வரும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள் ஏற்படும். ஏழரை சனியின் தாக்கங்கள் குறைந்து ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். பெரிய அளவு எதிர்பார்க்காவிடினும் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான காரியங்களை ஈடுபடும் பொழுது அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். எளிதில் மற்றவருடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பம் தொடர்பான கவலைகள் ஏற்படும். குடும்ப செலவை சமாளிக்க பணவரத்து இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதில் ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை மூல மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகள் குறையும். எதையும் அவசரப்படாமல் நிதானமாக செய்வது நன்மையே தரும். உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர் பிரச்சனைகளை தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நன்மையை தரும். ஆரோக்கியம் சம்பந்தமான குறைபாடு வரலாம். குடும்பத்தில சுப காரியங்கள், மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். அதே நேரத்துல கணவன் மனைவிக்கிடையே ஏதேனும் மன வருத்தம் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தினருடன் சிலரை சண்டைகள் வரலாம். கவனமாக இருப்பது நன்மையை தரும். பிள்ளைகளை அவர்கள் போக்கில் விட்டு பிடிப்பது நன்மையை தரும். அடுத்ததா திருவோண நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நல்லபடியாக நடந்து முடியும். பண வரத்து திருப்தியை தரும். கலைத்துறையினருக்கு கடுமையான உழைப்பின் மூலம் முன்னேற வேண்டியிருக்கும். நண்பர்களின் உதவியால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது நன்மையை தரும். அரசியல்வாதிகள் வெளியூர் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். மேலிடத்திலிருந்து முக்கிய பொறுப்புகள் உங்கள் கையில் வரும். சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். அடுத்ததா அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் உற்சாகமாக காணப்படுவீங்க. சில குழப்பங்கள் நேர்ந்தாலும் இதுவரை நடக்காமல் இருந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து மன நிம்மதி அடைவீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடியும். முக்கிய நபர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வாராகி அம்மனை வணங்கி வருவது வளர்ச்சிக்கு உதவும், நன்மையை உண்டாக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க.